கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து ஐம்பத்து ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் விழுப்புரத்திலும் கள்ள சாராயம் விற்பனை செய்யப்படுகிறது என பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகரில் மழை காலங்களில் நீர் தேங்க மெட்ரோ திட்டப் பணிகளே காரணம் என்று அமைச்சர் கே என் நேரு சட்டசபையில் பேசும்போது தெரிவித்தார். மேலும் சென்னையில் வார்டுகள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்றார். திருச்செந்தூரில் இன்று திடீரென கடல் இருபது அடி உள்வாங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு பெற்று அகில இந்திய சுற்றுலா விதிகளின்படி இயங்கும் ஆம்னி பேருந்துகள் தொடர்ந்து இயங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு விதிகளை மீறி இயக்கப்படும் பிற மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் மட்டுமே முடக்கப்பட்டு வருகின்றன என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கள்ளசாராயம் பலி விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்து கொண்டிருப்பதாக தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி தெரிவித்துள்ளார். கள்ளசாராயம் குடித்து ஐம்பத்து ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் மூன்று பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கள்ளசாராய விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு அவசியம் ஏற்படவில்லை என்று அமைச்சர் ரகுபதி விளக்கமளித்துள்ளார். அலுவலகம் இடிக்கப்பட்டது அரசியல் பழிவாங்கும் செயல் என சந்திரபாபு நாயுடு மீது ஜெகன்மோகன் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். பேப்பர் லீக் உள்ளிட்ட தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டால் பத்து ஆண்டு ஜெயில் தண்டனை, ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிப்பதற்கான புதிய சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. காசாவின் ரஃபா நகரில் அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை வில்வித்தையில் பெண்கள் அணிக்கான காம்பவுண்ட் பிரிவில் இந்திய அணி தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் எயிட் போட்டியில் அமெரிக்காவை வெஸ்ட் இண்டீஸ் அணி எளிதாக வீழ்த்தியது. நூற்றி இருபத்தி ஒன்பது இலக்கை பத்து புள்ளி ஐந்து ஓவரில் எட்டிய ரன் ரேட்டை உயர்த்தி வைத்துள்ளது. அரையிறுதிக்கு முன்னேற தென்னாப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ், இங்கிலாந்து இடையே கடும் போட்டி நிலவுகிறது.